மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை நான் இந்த அவையின் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இது ஒரு தேசிய அவமானம். ஹானர் கில்லிங் என்கிற ஆணவ கொலை நாடு முழுவதும் அவ்வப்போது நடந்து வருகிறது. ஒவ்வொருவரும் வேதனைப்படக்கூடிய, வெட்கப்படக்கூடிய வேண்டிய ஒரு குற்றச் செயல் ஆணவ கொலை என்பதாகும். அண்மையில் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே வர்ஷினி பிரியா என்கிற ஒரு இளம் பெண்ணையும் அவள் திருமணம் செய்து கொண்ட கனகராஜ் என்கிற இளைஞனையும் கொடூரமாக அவனது பெற்றோர், உடன் பிறந்தவர்கள் வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். சாதி கௌரவம் என்கிற வரட்டு கௌரவத்தின் அடிப்படையில் இந்த கொலை நடந்திருக்கிறது. ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டம் உசுருப்பேண்டா என்கிற இடத்தில் பலமேனா பலமனேரி என்கிற நகரத்தை ஒட்டியுள்ள கிராமத்தில் கேசவ் மற்றும் ஹேமாவதி என்கிற இரண்டு பேர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அந்த பெண் பிறந்த குழந்தை பத்து நாள் குழந்தையை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பிய நேரத்தில் அந்த பெண்ணை கடத்தி சென்ற அவருடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்கள் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறார்கள். இது நாள்தோறும் நாட்டில் நடந்து வருகிற ஒரு கொடூரமான குற்றச் செயல்களாகும். இதை பற்றி ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அதை மட்டும் நான் படித்துவிட்டு என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். In two thousand eighteen, Supreme Court in a historical verdict on honor killing said, it can be stated without any fear of contradiction that any kind of torture or torture, torment or ill treatment in the name of honor that tantamount to atrophy of choice of an individual relating to love and marriage by any